இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி புற்றுநோய் காரணமாக இலங்கையில் மரணமடைந்தார். நேற்று அவரது உடல் சென்னை கொண்டுவரப்பட்டது. நடிகர், நடிகைகள் அஞ்சலி செலுத்தினர். இன்று இறுதி சடங்குக்காக தேனி மாவட்டம் லோயர்கேம்பில் உள்ள இளையராஜா பண்ணை வீட்டிற்கு பவதாரணி உடல் கொண்டுவரப்பட்டது. மக்கள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இறுதி காரியங்களை செய்ய இளையராஜா வந்தார்.
போச்சு. பூராத்தையும் போச்சு போறாரு. காண்போரை கலங்கடிப்பதாக அமைந்துள்ளது.
முன்னதாக இயக்குநர் பாரதிராஜா, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் பவதாரணி உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். பிற்பகலில் இறுதி சடங்குக்கான சம்பிரதாய பூஜைகள் துவங்கின.
அன்பு மகள் பவதாரணி மறைவு இசைத்துறையில் இருக்கின்ற அனைவருக்கும் மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய இழப்பாகும். தன்னுடைய இனிமையான குரலில் உலா வந்த இசைஞானி இளையராஜாவின் அன்பு மகளுடைய மறைவு குறிப்பாக எங்களுடைய தேனி மாவட்டத்திற்கு மிகப்பெரிய இழப்பாகும் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பவதாரணியுடைய ஆன்மா இறைவனுடைய திருவடிகளில் அமைதியாக இருக்க வேண்டும் எங்களுடைய விருப்பத்தையும் தெரிவித்து வருத்தத்துடன் நாங்கள் விடைபெறுகிறோம். நன்றி.